எி போட்டம் எம் ஏ எதிர்த்து நடத்தி வரக்கூடிய போராட்டம் வட இந்தியாவிலே உள்ள இருக்கக்கூடிய மக்களும் இந்த பாசிச பாஜக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று உள்ளே குமுறி கொண்டிருக்கிறார்கள் நியாயமான தேர்தல் நடைபெற்றால் நிச்சயமாக பாஜக மூன்றாவது முறை இந்தியாவிலே ஆட்சிக்கு வராது என்பதுதான் உண்மை சங்க பரிவார்களுடைய ஆட்சியிலே பள்ளிவாசல்களும் இடிக்கப்படக்கூடிய நிலையில இன்றைக்கு தலைமைச் செயலகத்தில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சியை கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கோரிக்கைகள் ஒவ்வொன்றையும் இன்று செயல்படுத்துவோம் அரசாணைகளை வெளியிட்டிருக்கின்றோம் இன்னும் வெளியிடுவோம் என்ற அறிவிப்பை செய்திருக்கின்றார்கள் ஒன்றிய அரசு பாஜக அரசு சிறுபான்மை மக்கள் பெற்று வந்த ஸ்காலர்ஷிப் என்று சொல்லக்கூடிய ஒன்றாவது வகுப்பு முதல் எட்டாவது வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய உதவித் thank you ரத்து செய்துவிட்டது இன்றைக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கனிவிறக்கத்தோடு அறிவிக்கின்றார்கள் தமிழ்நாட்டில் ஒன்றாவது வகுப்பு முதல் எட்டாவது வகுப்பு வரை அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிக்கூடங்களிலே படிக்கக்கூடிய முஸ்லிம் மாணவிகளுக்கு உதவித்தொகை வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றார் சென்னை பல்கலைக்கழகத்தில் நிறுத்தப்பட்ட அரபி மொழி பட்ட வகுப்புகள் மேற்பட்ட படிப்புகள் மீண்டும் நடத்தப்படும் என்று முதலமைச்சர் இன்றைய அறிவிப்பிலே தெரிவித்திருக்கின்றார்கள் அது மட்டுமல்ல கடைசியா போற இடம் அனைவரும் கபிரிஸ்தான் தான் அந்த கபிருஸ்தான் இல்லாத மாவட்ட தலைநகரங்களிலே அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளிலே அரசு நிலத்திலே அல்லது நிலத்தை வாங்கி கபுருஸ்தான்களுக்கும் இந்த அரசு வழிவகுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது இந்த திராவிட மாண்டல் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியிலே என்பதை நிச்சயமாக நாம் மறந்துவிடக் கூடாது இன்றைக்கு எதிரணியில அதிமுக இருக்கின்றது அதை நோக்கி நம்மள சிலர் சென்றிருக்கிறார்கள் அதிமுக முஸ்லீம்களை காக்கும் முஸ்லீம்களுக்கு நன்மை பயக்கும் என்றெல்லாம் சென்றிருக்கின்றார்கள் நான் கேட்கின்றேன் முஸ்லிம்களுடைய குடியுரிமையே பறிக்கக்கூடிய வகையில் ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்த குடியுரிமை திருத்த சட்டம் உறுப்பினர்கள் வாக்களிக்காமல் இருந்திருந்தால் அது சட்டமே அதற்கு வாக்களித்தவர்கள் தான் அதிமுகவினர் என்பதை வரலாறு சொல்கிறது சிறுபான்மை சமூகமும் அந்த வரலாற்று துரோகத்திற்காக அவர்களை மன்னிக்காது என்பதுதான் நிலையாக இருக்கின்றது நாட்டிலே எப்படி மதவெறி தூண்டப்படுகிறது அது ஏன் மாலப்பட வேண்டும் அழிக்கப்பட வேண்டும் மனித நேயம் ஏன் ஆள வேண்டும் என்பதை பற்றி மிக விரிவாகவே உங்களுக்கு முன்னர் எடுத்துரைத்து விட்டார்கள் இந்த நாட்டிலே எப்படியெல்லாம் மதவெறி தூண்டப்படுகிறது என்பதை பற்றி புதிதாக நாம் யாருக்கும் எதுவும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் தலைநகர் டெல்லியில் டெல்லியை ஆட்சி செய்த சுல்தான்களுடைய காலகட்டத்தில் கட்டப்பட்ட எட்நூறு ஆண்டு கால பள்ளிவாசல் அகுஞ்சி பள்ளிவாசல் என்பது அதற்கு பெயர் அந்த பள்ளிவாசல் வனப்பகுதியிலே இருக்கின்றது என்று சொல்லி டெல்லி டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி என்று சொல்லக்கூடிய ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனம் அந்த பள்ளிவாசலை மட்டுமல்ல அந்த பள்ளிவாசல் வளாகத்தில் ஏங்கிக் கொண்டிருந்த பஹ்ருல் உலூம் என்ற ஒரு மதரசாவையும் டெல்லியினுடைய குழு கடுமையாக இருக்கும் ஏறத்தாழ இருபத்தைந்து ஆதரவற்ற மாணவர்கள் படித்து கொண்டிருந்த அந்த மதரசாவினுடைய மாணவர்களை வனப்பகுதியிலே குளிரிலே காயவிட்டு நடுங்க வைத்துவிட்டு அந்த பள்ளிவாசலையும் இடித்துவிட்ட மோசமான சம்பவம் தலைநகர் டெல்லியிலே நடைபெற்றது அது மட்டுமல்ல உத்தரகாண்ட் மாநிலத்தில் நானிட்டால் மாவட்டத்தில் ஒரு ஹிண்டாலி என்ற பகுதியில் பள்ளிவாசலும் அதே போல் அங்கே இருக்கக்கூடிய மதரசாவும் இடித்து தரைமட்டப்பாக்கப்பட்ட செயல் நடைபெற்று இருக்கின்றது ஒரு பாபரி பள்ளிவாசல் மட்டுமல்ல இதுபோன்று சங்கப்பரிவாருடைய ஆட்சியில் பள்ளிவாசல்கள் இடித்து தரைமட்டமாக்கப்படக்கூடிய ஒரு சூழலை பார்க்கின்றோம் அதே நேரத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே கலாச்சாரம் ஒரே மதம் ஒரே உணவு என்ற அடிப்படையிலே அவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள் ஏதோ ஒட்டுமொத்த இந்து சமூக மக்களுக்கும் தாங்கள் பிரதிநிதிகள் என்று சொல்கிறார்கள் ஆனால் இந்தியாவை நாம் பார்க்கும்போது ஏறத்தாழ இந்தியாவில் நாலாயிரத்தி ஆறுநூற்றி முப்பத்தைந்து சமூகங்கள் ஒவ்வொரு சமூகத்துக்கும் வெவ்வேறான கலாச்சார பழக்க வழக்கங்கள் வழிபாட்டு முறைகள் அவர்கள் வணங்கக்கூடிய கடவுளர்கள் எல்லாம் மாறி மாறி இருக்கின்றது இவை அனைத்தையும் இடித்து தரைமற்றமாக்கி ஒரே மதம் ஒரே கலாச்சாரம் ஒரே மொழி இவற்றையெல்லாம் நிலைநாட்டக்கூடிய ஒரு தான் ஒன்றியத்திலே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் இதை மாற்ற வேண்டும் என்பதுதான் அனைவர்களுடைய விருப்பமாக இருக்கின்றது அதே நேரத்தில் இந்த நேரத்தில் நாம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மிகவும் எச்சரிக்கையாக வரக்கூடிய சட்ட நாடாளுமன்ற தேர்தலை அணுக கடமைப்பட்டு இருக்கின்றோம் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் ஒரு வலுவான அணி அமைக்கப்பட்டு அந்த அணி அணி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலிலும் வெற்றி பெற்றது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலும் வெற்றி பெற்றது தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி மலர்ந்த பிறகு இன்றைய தினம் உண்மையிலேயே தமிழக முஸ்லிம்களுடைய வரலாற்றில் ஆங்கிலத்திலே சொல்ல வேண்டுமென்றால் திஸ் இஸ் எ ரெட் லெட்டர் டே என்று சொல்லலாம் அவ்வளவு சிறப்பு மிகுந்த ஒரு நாளாக இருக்கின்றது வட இந்தியாவிலே பரிவார்களுடைய ஆட்சியிலே பள்ளிவாசல்களும் மதரசாக்களும் இடிக்கப்படக்கூடிய நிலையில் இன்றைக்கு தலைமைச் செயலகத்தில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய நீண்ட நெடிய கோரிக்கைகள் ஒவ்வொன்றையும் இன்று செயல்படுத்துவோம் அரசாணைகளை வெளியிட்டிருக்கின்றோம் இன்னும் வெளியிடுவோம் என்ற அறிவிப்பை செய்திருக்கின்றார்கள் குறிப்பாக தமிழ்நாட்டிலே பள்ளிவாசல்கள் தேவாலயங்கள் கட்டுவதற்கு பல முட்டுக்கட்டைகள் இதை நாம் பல முறை எடுத்துரைத்திருக்கின்றோம் இந்த கோரிக்கைகள் சமூகத்தின் சார்பாக வைக்கப்பட்டிருக்கின்றது சட்டமன்றத்தில் கடந்த காலங்களிலே நான் உரையாற்றி இருக்கின்றேன் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதுபோன்று பள்ளிவாசல்கள் தேவாலயங்கள் கெட்டுவதற்கு என்று சொல்லக்கூடிய சிறப்பு நடைமுறை கொள்கை வெளியிடப்படும் இதற்கான இடையூறுகள் முட்டுக்கட்டைகள் களையப்படும் என்று சொல்லும்போது இந்த திராவிட மாடல் ஆட்சி ஏன் சங்க பரிவார் விரோதமானது எதிரானது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும் அதே போன்று ஒன்றிய அரசு பாஜக ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் என்று சொல்லக்கூடிய ஒன்றாவது வகுப்பு முதல் எட்டாவது வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய உதவித் தொகையை ரத்து செய்துவிட்டது இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் கனிவிறக்கத்தோடு அறிவிக்கின்றார்கள் தமிழ்நாட்டில் ஒன்றாவது வகுப்பு முதல் எட்டாவது வகுப்பு வரை அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிக்கூடங்களிலே படிக்கக்கூடிய முஸ்லிம் மாணவிகளுக்கு உதவித்தொகை வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றார் புதுமை பெண் திட்டம் அது அரசு பள்ளிகளிலே இருக்கக்கூடிய ஒரு சூழலிலே அது அரசு உதவி பெறக்கூடிய சிறுபான்மை பள்ளிக்கூடங்களுக்கும் அது வழங்கப்படும் அந்த மாணவ முஸ்லிம் மாணவிகளுக்கும் ஆறாவது முதல் பனிரெண்டாவது வகுப்பு வரை கூட படிக்கக்கூடிய முஸ்லிம் மாணவிகளுக்கு இந்த புதுமை பெண் திட்டத்தில் அவர்கள் மேல் படிப்பு படிப்பதற்கான உதவித் தொகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பு இந்த அரசு சிறுபான்மை மக்களுடைய சமூக பொருளாதார முன்னேற்றத்தில் எந்த அளவுக்கு அக்கறை கொண்டிருக்கின்றது என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த அறிவிப்பை முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கின்றார்கள் இப்படியே நான் அடுக்கிக் கொண்டே போகலாம் பல சிறப்பான அமைப்பு சிறப்பான அறிவிப்புகள் சென்னை பல்கலைக்கழகத்தில் நிறுத்தப்பட்ட அரபி மொழி பட்ட வகுப்புகள் மேற்பட்ட படிப்புகள் மீண்டும் நடத்தப்படும் என்று மிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைய அறிவிப்பிலே தெரிவித்திருக்கின்றார்கள் அது மட்டுமல்ல கடைசியா போற இடம் அனைவரும் கபிரிஸ்தான் தான் அந்த கபிரஸ்தான் இல்லாத மாவட்ட தலைநகரங்களிலே அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளிலே அரசு நிலத்திலே அல்லது நிலத்தை வாங்கி கபிரஸ்தான்களுக்கும் இந்த அரசு வழிவகுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது இந்த திராவிட மாண்டல் மு ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியிலே என்பதை நிச்சயமாக நாம் மறந்துவிடக் கூடாது இப்படியாக நான் பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம் ஒன்றை மட்டும் நான் இங்கே தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் இன்றைக்கு எதிரணியில அதிமுக இருக்கின்றது அதை நோக்கி நம்ம சிலர் சென்றிருக்கிறார்கள் அதிமுக முஸ்லீம்களை காக்கும் முஸ்லிம்களுக்கு நன்மை பயக்கும் என்றெல்லாம் சென்றிருக்கின்றார்கள் நான் கேட்கின்றேன் முஸ்லீம்களுடைய குடியுரிமையே பறிக்கக்கூடிய வகையில ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்த குடியுரிமை திருத்த சட்டம் பதினோரு ராஜ்யசபா உறுப்பினர்கள் வாக்களிக்காமல் அது சட்டமே வாக்களிக்க வாக்களித்தவர்கள் தான் அதிமுகவினர் என்பதை வரலாறு சொல்கிறது சிறுபான்மை சமூகமும் அந்த வரலாற்று துரோகத்திற்காக அவர்களை மன்னிக்காது என்பதுதான் யதார்த்தமான நிலையாக இருக்கின்றது எனவே மிக முக்கியமாக நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள் வருகின்ற பல செய்தி நினைவினங்கள் எனக்கு முன்னர் தம்பி ஆளுர் சாணவாசதை விரிவாகவே பேசிவிட்டார் பல தவறான பொய்களை பரப்பினாலும் கூட இன்றைக்கு டெல்லியிலே டெல்லியினுடைய எல்லையில சீக்கிய விவசாயிகள் நடத்தி வரக்கூடிய போராட்டம் எதிர்த்து நடத்தி வரக்கூடிய போராட்டம் வட இந்தியாவிலே உள்ள இருக்கக்கூடிய மக்களும் இந்த ஆட்சியை வேண்டும் என்று உள்ளே நியாயமான தேர்தல் நடைபெற்றால் நிச்சயமாக பாஜக மூன்றாவது முறை இந்தியாவிலே ஆட்சிக்கு வராது என்பதுதான் யதார்த்தமான உண்மை அதே நேரத்திலே தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய புதுச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியும் சேர்ந்து நாற்பது தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்கக்கூடிய கூடிய இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றியை பெற வேண்டும் ஒவ்வொருவரும் அமைச்சர் அவர்கள் சொன்னார் அங்கெல்லாம் வந்து வாக்களித்து விடுகிறார்கள் பெண் வாக்காளர்கள் வருவதில்லை என்று ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அணியணியாக வந்தார்கள் என்பது உண்மை இருந்தாலும் கூட எச்சரிக்கையாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு வாக்குகள் சிதறாமல் இந்தியா தொடர்ந்து மதசார்பற்ற நாடாக ஜனநாயக நாடாக அனைவருக்குமான நாடாக இருக்க வேண்டுமென்றால் அனைத்து மக்களும் இந்தியாவை நேசிக்க கூடியவர்கள் நான் சொல்வது காந்தியடிகள் உள்பட விடுதலை போராட்ட வீரர்கள் எந்த சமூக நல்லிணக்கம் சமூக நல்லிணக்கம் மேலோங்கி இருக்கக்கூடிய பன்மைத்துவ இந்தியாவை நேசித்தார்களோ அதே இந்தியா நீடித்து நிலைக்க வைப்பது ஒவ்வொரு இந்தியனுடைய கடமை அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான கூட்டணியை நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற வைப்பதற்கு சுழன்று சுழன்று பணியாற்றுவோம் இந்த கருத்தியலை இந்தியா முழுவதும் எடுத்து செல்வோம் வெல்லட்டும் இந்தியா என்று விடைபெறுகின்றேன் நன்றி